ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுங்கியிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் வைரவ சக்கரம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் வைரவக் கடவுளின் உருவ அமைப்பை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆமே அப்பூண்ட அருள் ஆதி வயிரவன், ஆமே கபாலமும் சூலமும் கை கொண்டங்கு, ஆமே டமருகபாசமும் கையது, ஆமே சிரத்தோடு வாழது கையே. ஆமே பூண்டருள் ஆதி வயிரவன். ஆருயிர்கள் எல்லாம் வணங்க அவை விரும்பியதை தந்து அருள கருணை மனம் கொண்ட கொண்டு அருள்வதில் முதன்மையான தெய்வம் யார் என்றால் அது வைரவ கடவுள். ஆமே கபாலமும் சூலமும் கை கொண்டங்கு. இவர் தம் கைகளில் திரிசூலத்தையும் மற்றொரு கையில் மண்டை ஓட்டையும் கொண்டிருப்பவர். ஆமே தமருக பாசமும் கையது. மற்ற இரு கைகளில் ஒரு கையில் தமருகம், மற்றொரு கையில் பாசக்கயிறு. இங்கே தமருகம் என்றால் முடுக்கை. ஆமே சிரத்தோடு வாழது கையே. மற்றும் இரண்டு கைகளில் வெட்டுண்ட தலையும் கைவாளும் உடையவராக இருப்பார். அதாவது வைரவக்கடவுள் மொத்தம் ஆறு கரங்கள். அந்த ஆறு கரங்களில் முதல் இரண்டு கரங்களில் சூலமும் மண்டையோடும், மற்ற இரு கரங்களில் டமருகமும் பாசக்கயிறும், மற்ற இரண்டு கைகளில் வெட்டுண்ட தலையும் கைவாளும் கொண்ட உருவம் கொண்டவர் வைரவர் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆமே அப்பூண்ட அருள் ஆதி வைரவன், ஆமே கபாலமும் சூலமும் கை கொண்டங்கு, ஆமே தமருக பாசமும் கையது, ஆமே சிரத்தோடு வாழது கையே. ஆருயிர்கள் எல்லாம் வழங்க அவை விரும்பியதை தந்தருள கருணை மனம் கொண்டு வருவதில் முதன்மையாக விளங்குகின்ற கடவுள் வைரவர். இவர் தம் கைகளில் திரிசூலம், மண்டை ஓடு, தமருகம், பாசக்கயிறு, வெட்டுண்ட தலை மற்றும் கைவாள் கொண்டு ஆறு கரங்களிலும் இந்த ஆறை ஏந்தியுள்ளார் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.